எழுதலாம் அப்படிங்கிறத நம்ம முதல்ல எழுதிக்கலாம். ஓகேங்களா? 46 60 48 41 14 64 81 18 86 16 61. ஓகேங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா 84 அப்படிங்கிற நம்பர் வந்து நான் எழுதி போடலை, கடைசியாக நான் உங்களுக்கு எழுதி போடுறேன். ஓகேங்களா? இந்த 44 66 88 11ங்கிற டபுள்ஸ் நம்பருமே நாம் பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஓகேங்களா? 44 11 88 66. சரிங்களா? இந்த நம்பர் போன மாதம் எந்தெந்த இடத்துல வந்து வின்னிங் வந்துச்சு, பேலன்ஸ் நம்பர் என்னென்ன இருந்துச்சுன்னு சொல்லிட்டு உங்களை ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க சொல்லியிருந்தேன். அது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. இதை நான் கொடுக்கக்கூடிய நம்பர்ஸை பாருங்கள். இந்த 84 சரிங்களா, எழுதி போட்டேன். இந்த 46 வந்து பார்த்திங்கன்னா போன மாதம் வந்து நமக்கு பிப்ரவரி மாதம் வின்னிங் கொடுத்துருக்கும். இந்த 48மே வின்னிங்கில் வந்திருக்கும். இந்த 84ங்கிற பேருமே வின்னிங் வந்திருக்கும். இதில் 64ங்கிற பேருமே வின்னிங் வந்திருக்கும். ஓகேங்களா? அப்புறம் இந்த 68 அப்படிங்கிற நம்பருமே வின்னிங் வந்திருக்கும். ஓகேங்களா? இதில் இருக்கக்கூடிய பேலன்ஸ் நம்பர் என்ன இருந்துச்சு அப்படின்னு பார்க்கலாம். அதற்கு பிறகு போன மாதம் அடித்த டபுள்ஸ் நம்பர் வந்து 44. சரிங்களா? இந்த 44 இந்த 6 எண்கள் வந்து போன மாதம் இந்த சிறந்த எண்களில் நல்லா ஒரு பேரில் வந்து ரிசல்ட்டை முடிச்சிருக்கும். ஓகேங்களா? பேலன்ஸ் இருக்கக்கூடிய எண்கள் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். 41 14 81 18 86 16 81 88 66 11ங்கிற டபுள்ஸ் நம்பர் 3 நம்பர் பெண்டிங் இருக்குது. சரிங்களா? அதுக்கு பிறகு நம்ம வந்து பார்க்கலாம். என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பாருங்கள். இந்த மாதம் 1ஆம் தேதி என்ன ரிசல்ட் வந்துச்சு, 140 அப்படின்னு சொல்லிட்டு ரிசல்ட் வந்துச்சு. சரிங்களா? அந்த 140 இப்போ நம்ம எந்த வந்து நம்பர் எடுக்கலாம் அப்படின்னு பாருங்கள். இந்த 140இல் 1ங்கிற நம்பரும் இந்த 4ங்கிற நம்பருமே 14ன்னு சொல்லிட்டு இருக்கும். ஓகேங்களா? இந்த நம்பரில் இந்த இடம் பாருங்கள், நமக்கு பேலன்ஸ் இருந்த இந்த 14 நம்பர் தான் 1ஆம் தேதி இங்கே 14ன்னு ஏபியில் எடுத்திருக்கு. ஓகேங்களா? அதற்கு பிறகு ஒரு நாள் கேப் விட்டுருக்கோம். ஓகேங்களா? இந்த 14 வந்து இப்போ கம்ப்ளீட் ஆகுது. ஓகேங்களா? இந்த 14 கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ஓகேங்களா? அதற்கு பிறகு ஒரு நாள் 2ஆம் தேதி பேலன்ஸ் வச்சுட்டு அதற்கு பிறகு பார்த்திங்கன்னா 3ஆம் தேதி, அதாவது நமக்கு அக்ஷயாவில் நடைபெற்ற 3ஆம் தேதி இந்த இடத்துல பாருங்கள், 1 ஏ போர்டில் சி போர்டில் 1ன்னு சொல்லிட்டு 11 அப்படின்னு சொல்லிட்டு இந்த பேலன்ஸ் இருந்த நமக்கு அது டபுள்ஸ் நம்பர் என்ன நம்பர் இருந்துச்சு, 11 அப்படிங்கிற நம்பரை வந்து கரெக்டாக இந்த இடத்துல எடுத்துருச்சு. ஓகேங்களா? டபுள் நம்பரை 11ன்னு சொல்லியிருக்கக்கூடிய இந்த நம்பரை இன்றைக்கி எடுத்து ஏசியில் வின்னிங் வந்து கொடுத்துருக்கு. ஓகேங்களா?
இதற்கு பிறகு என்ன நம்பர் வரும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இந்த 4ஆம் தேதி முதல் ஓகேங்களா, மீதி இருக்கக்கூடிய இந்த 41 81 18 86 16 61 88 66 ஓகேங்களா, இந்த நம்பருங்க இந்த வாரம், அதாவது நாளை நடைபெறக்கூடிய வின்வின்லேருந்து அக்ஷயா ரிசல்ட் வரைக்கும் மீதி இருக்கக்கூடிய பேலன்ஸ் நம்பரை வந்து கண்டினியூவாக நீங்கள் பயன்படுத்துங்க. ஓகேங்களா? அதாவது இந்த கட்டங்கள் வரக்கூடிய ஒரு வாரங்கள் வந்து திங்கள் முதல் ஞாயிற்றுக்கிழமை வரை வந்து பேலன்ஸ் இருக்கக்கூடிய பெண்டிங் நம்பர்ஸை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கொள்ளுங்க. ரவுண்ட் பண்ணதுக்கு போக மீதி இருக்கக்கூடிய எண்கள் இந்த வாரம் வந்து தொடர்ச்சியாக பயன்படுத்திட்டு வாங்க. மினிமமாக ஒரு செட்டுங்கிற மாதிரி ப்ளே பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? அதனால் நான் சொல்லக்கூடியது இதில் வரக்கூடிய அந்த 46 48 84 14 64 68 அப்படிங்கிற நம்பருமே ரிப்பீட்டடாக நமக்கு போன மாதம் கொடுத்த மாதிரி இந்த மாதம் ரெண்டு ரெண்டு முறையாக கூட அடிக்க வாய்ப்பு இருக்கலாம். ஓகேங்களா? அது எந்த அளவுக்கு கணிப்பை கொஞ்சம் டீப்பாக நீங்கள் பார்த்து அந்த அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நீங்கள் பார்த்துருந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா முந்த நாள் 4ஆம் தேதி வந்து பதிவிட்ட நம்ம இந்த மாதத்திற்கான சிறந்த எண்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய எண்களில் எந்த எண்கள்லாம் பெண்டிங் இருந்ததோ அந்த எண்கள் வந்து இந்த வாரம் நேற்றுமே 861ங்கிற ரிசல்ட்டில் 86ம் ஏபியில் பாஸ் ஆகிருக்கும், 81ங்கிற நம்பர் ஏசியில் பாஸ் ஆகிருக்கும், 61ங்கிற நம்பருமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிசியில் பாஸ் ஆகிட்டு ஒரு 3 டிஜிட் இலக்கமான ஒரு வின்னிங்கை வந்து கொடுத்துருக்கு. ஓகேங்களா? இது வந்து எப்படி சாத்தியமாகும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு ஃபாலோ பண்ணிங்கன்னா மட்டும்தான் அந்த விஷயங்கள் வந்து கண்டிப்பாக சிறப்பான ஒரு 3 டிஜிட்டை எடுத்திருக்க முடியும். ஓகேங்களா? அதனால் ரெகுலராக நம்ம ஃபாலோ பண்ணக்கூடிய நம்ம சேனலை வந்து பார்க்கக்கூடிய அனைத்து நண்பர்களுக்கும் நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம், 4 டிஜிட் அப்படின்னு சொல்லி எடுக்கக்கூடிய நம்மளோட பேட்டர்னில் வரக்கூடியது ஒரு லக்குங்கிற அதிர்ஷ்டங்கிற ஒரு விஷயம் மட்டும்தான் இருக்கும். ஓகேங்களா? அது என்றைக்கு வந்து நமக்கு கரெக்டான ஒரு பேட்டர்னில் சரியான ஒரு க்ளூ நம்பருங்களை பேஸ் பண்ணி கிடைக்குமோ அன்றைக்கி நமக்கு தரமான ஒரு 4 டிஜிட் வின்னிங் வந்து நம்ம சேனலை பார்க்கக்கூடியவங்களுக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்க்குறவங்களுக்குமே கண்டிப்பாக கிடைக்கும். ஓகேங்களா? அதனால் நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு ரெக்வஸ்ட் என்னென்னா, நீங்கள் தினமும் ஏபிபிசிஏசி ஆல் போர்டு அப்படிங்கிற மாதிரி நீங்கள் பயன்படுத்துனீங்களா மட்டுமே மாதம் முழுவதுமே ஓரளவிற்காவது ஒரு 31 நாட்களில் குறைந்தது ஒரு 15-20 நாட்களாவது வின்னிங் எடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் அமையும். ஓகேங்களா? நான் சொல்லக்கூடிய இந்த சின்ன விஷயத்தை வந்து மனதில் வைத்துக்கொள்ளுங்க. இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த காருண்யா ப்ளஸுக்கு 7/3/2024க்கான காருண்யா ப்ளஸுக்கான ஒரு சிறந்த பேட்டர்னை நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? இதுவுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏபிபிசிஏசி அல்லது ஆல் போர்டுங்கிற மாதிரியும் ஒரு 3 டிஜிட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 எண்கள் வந்து ஃபாலோ பெண்கள் கொடுக்குறேன். ஓகேங்களா? நம்ம எப்படி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 86 81 61 16 அப்படிங்கிற நம்பர்ஸ்லாம் இந்த வின்வின்னில் நம்ம வந்து சொல்லக்கூடிய அந்த விஷயத்திலிருந்து தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அக்ஷயா 10/3/2024 வரைக்கும் ஒரு வாரங்கள் தொடர்ந்து ஏபிபிசிஎஸ்சியாக பயன்படுத்துங்க. அட்லீஸ்ட்டு ஒரு செட்டாவது பயன்படுத்திட்டு வாங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கு அந்த வீடியோவை பார்க்கும் பொழுதே தெரிஞ்சிருக்கும். ஓகேங்களா? அதனால தான் உங்களுக்கு வந்து அந்த வீடியோவோட கிளிப்பிங் வந்து உங்களுக்கு போட்டிருந்தேன். அதுவுமே உங்களுக்கு பார்க்கும் பொழுது நல்ல ஒரு விஷயங்களாக தோன்றும். ஓகேங்களா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, காருண்யா ப்ளஸுக்கான வியாழக்கிழமை நடைபெறக்கூடிய 7/3/2024க்கான ஒரு சிறந்த ஏபிபிசி எண்களும் ப்ளஸ் வந்து அதனோட ஒரு 4 3 டிஜிட் எண்களுமே வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அந்த ஃபாலோப் வந்து நான் உங்களுக்கு ஒரு மாதமோ 2 மாதமோ கொடுக்க போகிறதில்ல. அந்த ஃபாலோப் காருண்யா ப்ளஸ்லேருந்து அக்ஷயா நடைபெறக்கூடிய 10/3/2024 வரைக்குமே மட்டுமே நீங்கள் பயன்படுத்துங்க. ஓகேங்களா? அதற்கு மேலே நீங்கள் பயன்படுத்த வேண்டாம். அதற்கு மேலே பேட்டர்ன்கள் மாறும். அந்த விஷயங்களை வந்து நான் உங்களுக்கு அக்ஷயா ரிசல்ட் அன்னைக்கு உங்களுக்கு வந்து கண்டிப்பாக ஒரு வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லுவேன். ஓகேங்களா? இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதம் சிறந்த எண்களாக கொடுத்த நம்ம எடுத்த சிறந்த எண்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது 4, 6, 8, 1 அப்படிங்கிற இந்த மிகச்சிறந்த நம்பர்கள் இந்த மாதம் பயணிக்கும் அப்படிங்கிற நம்பருமே சொல்லியிருந்தோம். 1ஆம் தேதி வீடியோவிலையுமே 2ஆம் தேதி நான் பதிவிட்ட வீடியோவிலையுமே நான் சொல்லியிருந்த விஷயம், இந்த மாதம் அதிகபட்சமாக 6 அல்லது 1 அந்த 2 நம்பருங்களுமே மேக்சிமம் ரிசல்ட்டில் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அந்த 1ங்கிற நம்பர் வந்து பார்த்திங்கன்னா 1ஆம் தேதியே ரிசல்ட்டில் வந்திருக்கும். 3ஆம் தேதியிலையுமே 11ங்கிற ஒரு டபுள்ஸ் வந்திருக்கும். 4ஆம் தேதியிலையுமே ஏ போர்டில் 1ன்னு வந்திருக்கும். ஓகேங்களா? நேற்றுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு 50-50 ட்ராவலையுமே பார்த்திங்கன்னா சி போர்டில் 1 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வின்னிங் நம்பராக இருந்திருக்கும் அந்த 1ங்கிறது. ஓகேங்களா? 6ங்கிறதோட பேரிங் வந்து 61ஆக நேற்று வந்து 50-50ல் ரிசல்ட் வந்திருக்கும். ஓகேங்களா? அதனால் நான் சொல்லக்கூடிய இந்த விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து ரொம்ப கம்மியான ஒரு ஃபாலோஅப் நம்பர் தான் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். அந்த ஃபாலோஅப் நம்பரை குறைந்தபட்சம் ஒரே ஒரு செட்டு மட்டுமே பயன்படுத்துங்க. இந்த 4 நாட்கள் மட்டுமே பயன்படுத்துங்க. சரிங்களா? அந்த 4 நாட்களுக்கு பிறகு நமக்கு சூப்பரான ஒரு 3 டிஜிட் பேட்டர்ன் வந்து கண்டிப்பாக இருக்குது. அந்த பேட்டர்னை வந்து உங்களுக்கு நான் அக்ஷயா ரிசல்ட் அன்னைக்கு உங்களுக்கு நைட்டு வந்து வீடியோவை பதிவிடுறேன். ஓகேங்களா? அந்த விஷயங்கள் அடுத்த வாரம் திங்கள் முதல் வெள்ளிக்கிழமை வரை நமக்கு அந்த ஒரு 5 நாட்கள் வந்து பயன்படுத்தக்கூடிய விஷயங்களாக இருக்கும். ஓகேங்களா? அதனால் இன்றைக்கி இந்த மாதம் நமக்கு சிறந்த எண்களாக கொடுக்கப்பட்ட 4, 6, 8, 1 1 அப்படிங்கிற நம்பர் வந்து எப்படி ஏபிபிசிஎஸ்சியாக எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த 46, 64, 48, 84, 41, 14, 18, 81, 86, 68. ஓகேங்களா? இந்த நம்பருங்களை நீங்கள் பயன்படுத்தும் பொழுது இதற்குண்டான டபுள்ஸ் நம்பருங்களையுமே பயன்படுத்தணும் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். அந்த டபுள்ஸ் நம்பர் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இதில் 61ங்கிற நம்பருமே இருக்கும். ஓகேங்களா? அந்த டபுள்ஸ் நம்பர் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். 16ங்கிற நம்பருமே நான் சொல்லிட்டேன்.
44 11 88 66. ஓகேங்களா? இந்த 44 11 88 66ங்கிறது இந்த மாதம் வரக்கூடிய டபுள்ஸ் எண்கள் அப்படின்னு சொல்லி நம்ம கொடுத்துருந்தோம். இந்த 44ங்கிற டபுள்ஸ் நம்பர் போன மாதம் ரிசல்ட்டில் வந்திருக்கும். ஓகேங்களா? இந்த 11ங்கிற ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 3ஆம் தேதி இந்த மாதம் வந்திருக்கும். ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம எந்தெந்த ஏபிபிசிஏசியாக எடுத்திருக்கக்கூடிய இந்த நம்பருங்க, இந்த 12 நம்பருங்களும் இந்த டபுள்ஸ் நம்பர்லேருந்து இந்த மாதம் ஒரு 7 நாட்கள், ஒரு 6 நாட்கள் வந்து எப்படி ரிசல்ட் வந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? முதல் நாளில் இங்கே ரிசல்ட் என்ன வந்திருக்குன்னு பாருங்கள். 3 டிஜிட் இலக்கத்தில் 140 அப்படின்னு சொல்லி இருக்கும். ஓகேங்களா? இந்த 14 அப்படிங்கிற நம்பர் வந்து இந்த மாதம் நம்ம எடுத்திருக்கக்கூடிய சிறந்த எண்களில் இந்த 14ங்கிற நம்பர் வந்து ரவுண்ட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இந்த நம்பர் வந்து பாஸ் ஆகிருக்கும். ஓகேங்களா? அடுத்து ஒரு நாள் உங்களுக்கு கேப் இருக்கும். ஓகேங்களா? இந்த ஒரு நாள் கேப் இருக்கும். 2ஆம் தேதி. 3ஆம் தேதி பார்த்தீங்கன்னா ஏசியில் 11 அப்படின்னு சொல்லி ரிசல்ட் வந்திருக்கும். ஓகேங்களா? அந்த 11 நம்ம டபுள்ஸில் கொடுத்துருந்த இந்த 11ல் ரிசல்ட் வந்திருக்கும். ஓகேங்களா? அதற்கு பிறகு 2 நாட்கள் கேப் இருக்கும். ஓகேங்களா? 2 நாட்கள் கேப் இருந்துட்டு அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா இந்த 86 அப்படிங்கிற ஒரு ஏபி நம்பர். ஓகேங்களா? 86ங்கிற ஒரு ஏபி நம்பர், இந்த நம்பர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வின்னிங்காக இன்றைக்கி வந்து 50-50 ட்ராவில் அடிச்சிருக்கும் நேற்று. ஓகேங்களா? அதற்கு பிறகு இந்த 61 அப்படிங்கிற பிசி நம்பர் நம்ம எடுத்துருக்கக்கூடிய சிறந்த எண்களில் இந்த 61ங்கிற பிசி நம்பருமே இந்த நம்பருமே ரிசல்ட்டில் வந்திருக்கும். ஓகேங்களா? அதற்கு பிறகு ஏ போர்டில் பாருங்கள் 8, சி போர்டில் 1. ஓகேங்களா? 81 அப்படிங்கிற நம்பருமே நம்ம கொடுத்துருந்த 4ஆம் தேதியே கொடுத்துருந்த இந்த 81மே பாஸ் ஆகிருக்கும். ஓகேங்களா? அப்போ நமக்கு எஸ்டர்டே வந்து பார்த்திங்கன்னா இந்த 50 ட்ராவில் 861ங்கிற மிகச்சிறந்த ஒரு 3Dயில் நம்ம ஏபிபிசிஎஸ் எண்களாகவே கொடுத்த நம்பருங்களே வந்திருக்கு. அப்படிங்கும்போது ரொம்ப நல்ல விஷயங்களாக இருக்குது. ஓகேங்களா? இதில் வந்து நம்ம விஷயங்களை பார்த்துட்டோம். அடுத்து நம்ம போன மாதம் வந்து எந்தெந்த நம்பர்ஸ்லாம் அடிச்சுது அப்படிங்கிற நம்பர்ஸ் வந்து நம்ம பெண்டிங்கில் வச்சுருந்தோம். ஓகேங்களா? அந்தந்த நம்பர்லாம் வந்து யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அந்த நம்பர் என்னென்ன நம்பர் அப்படின்னு சொல்லி பாருங்கள். இந்த 46 போன மாதம் ரிசல்ட்டில் வந்திருக்கும். அதற்கு பிறகு இந்த 48 வந்திருக்கும். இந்த 64, 84, இந்த 44ங்கிற டபுள்ஸ் நம்பர். ஓகேங்களா? இந்த நம்பர் ப்ளஸ் வந்து இந்த 68ங்கிற நம்பர் வந்து போன மாதமே இந்த நம்பருங்கெல்லாம் அடிச்சிருச்சு. அப்போ இருக்கக்கூடிய பேலன்ஸ் நம்பர் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது தான் நமக்கு 41, 14, 18, 81, 61, 86, 16ங்கிற நம்பர் வந்து 4ஆம் தேதி வீடியோவிலிருந்து அக்ஷயா ட்ரா வரைக்கும் நீங்கள் பயன்படுத்திட்டு வாங்கன்னு சொல்லியிருந்தோம். அதுலேயுமே பார்த்தீங்கன்னா ஒரு 4 பேர் வந்து முடிஞ்சிருச்சு. ஓகேங்களா? 3 பேராவது கண்டிப்பாக முடிஞ்சிருக்கு. ஓகேங்களா? சாரி ஃப்ரெண்ட்ஸ், 3 பேர் தான் முடிஞ்சிருக்கு. ஓகேங்களா? அடுத்து பேலன்ஸ் இருக்கக்கூடிய இந்த பெண்டிங் நம்பர் என்னென்ன இருக்குங்கிறத நான் உங்களுக்கு கட்டம் போட்டு காட்டுறேன். ஓகேங்களா? உங்களுக்கு இந்த 41ங்கிற நம்பர் நமக்கு ஒன்றும் பேலன்ஸ் இருக்குது. அதற்கு பிறகு இந்த 18ங்கிற நம்பர் பேலன்ஸ் இருக்குது. இந்த 16ங்கிற நம்பர், ப்ளஸ் வந்து இந்த டபுள்ஸில் இருக்கக்கூடிய 88ம் 66மே நமக்கு பெண்டிங்கில் இருக்குது. ஓகேங்களா? இந்த 4 5 நம்பர்கள் மட்டுமே இந்த காருண்யா ப்ளஸ்ஸிலிருந்து அக்ஷயா ட்ரா வரைக்குமே மட்டுமே பயன்படுத்துங்க. அதற்கு மேல் நீங்கள் பயன்படுத்தக்கூடிய விஷயங்கள் எப்போ இருக்கும், எப்பிலிருந்து நீங்கள் பயன்படுத்தலாம்ங்கிறத நான் அக்ஷயாவோட வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேங்களா? அதற்கு பிறகு நமக்கு கொடுத்துருக்கக்கூடிய இந்த டபுள்ஸ் எண்களில் நம்ம நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா காருண்யா ப்ளஸ்ஸுக்கு நடைபெறக்கூடிய அந்த இதில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஏ போர்டில் நமக்கு 1ங்கிறத நம்பர் வந்துருச்சு. பட் பி போர்டில்ங்கிற நம்பர் வந்து 43 நாட்களாக பெண்டிங்கில் இருக்குது. ஓகேங்களா? பி போர்டில் 1ங்கிற நம்பர் பெண்டிங்கில் இருக்குது. நமக்கு 1ங்கிற நம்பரில் பேரில் இருக்கக்கூடியது இந்த 16ங்கிற நம்பரும் ப்ளஸ் வந்து இந்த 18ங்கிற நம்பருமே வந்து பெண்டிங்கில் இருக்குது. ஓகேங்களா? அந்த நம்பரை எப்படி வந்து நமக்கு ஒரு 3 டிஜிட்டாக ஒரு 3 4 நாட்கள் 3 4 நாட்கள் வந்து பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்க்கலாம். ஓகேங்களா? அதனால் இந்த வாரம் மட்டுமே இந்த 3 4 நாட்கள் மட்டும் அக்ஷயா வரைக்கும் 41 416. ஓகேங்களா? ஏபியில் நீங்கள் 41ங்கிற நம்பரை நீங்கள் பயன்படுத்திகிட்டே வரலாம். ஓகேங்களா? ஏபியில் மட்டுமே 41 அப்படிங்கிற மாதிரி பயன்படுத்தலாம். நீங்கள் 3 டிஜிட்டாக இந்த 41 பயன்படுத்தும் பொழுது நீங்கள் 6ங்கிற இந்த சி போர்டு நம்பரை பயன்படுத்துங்க. ஓகேங்களா? அப்போ 416ங்கிற ஒரு இலக்கம் உங்களுக்கு கிடைக்கும். நம்ம ஏன் வந்து இந்த 41 எடுக்கிறோம் அப்படின்னு சொன்னால் பி போர்டில் பெண்டிங் இருக்கிறதுனால இந்த 41ங்கிற நம்பர் வந்து ஏபியாக செட் பண்ணுறேன். ஓகேங்களா? 41ங்கிற நம்பரை ஏபியாக நான் செட் பண்ணுறேன். அதற்கு பிறகு பார்த்திங்கன்னா அதே 41 அப்படிங்கிற நம்பர் ஏபியாக வச்சுருந்தா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த 8. ஓகேங்களா? இந்த 8 ஏன் பெண்டிங் வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த பெண்டிங்கில் இருக்கக்கூடிய இந்த 18ங்கிற நம்பர் பிசியில் வந்தால் நமக்கு 418ங்கிற நம்பர் நம்ம எடுத்துருக்கக்கூடிய நம்பருங்களிலிருந்தே ரிசல்ட்டு வரலாம். ஓகேங்களா? அதனால் இந்த 418ங்கிற நம்பருமே நான் உங்களுக்கு கொடுக்குறேன். அப்போ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏபியில் 41ங்கிற நம்பர் கிடைக்கிது, சி போர்டில் 6 8ங்கிற நம்பர் கிடைக்கிது. ஓகேங்களா? அது இந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப இம்பார்ட்டண்டான நம்பரு. பட் இதில் இருக்கக்கூடிய இந்த 6 நாட்களில் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா சைபரிலிருந்து 9 வரை உள்ள 10 எண்களில் நமக்கு வராத ஒரே ஒரு எண் வந்து பார்த்திங்கன்னா 3ங்கிற நம்பர் மட்டும்தான் பெண்டிங் இருக்குது. ஓகேங்களா? அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா இந்த 41 நீங்கள் பயன்படுத்துவது போல் இந்த 41ங்கிற பயன்படுத்துவது போல் 41ங்கிறத பயன்படுத்திட்டு இந்த 3ங்கிற நம்பர் சி போர்டாக ட்ரை பண்ணி 413ங்கிற நம்பரையுமே நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஓகேங்களா? ஒருவேளை சி போர்டில் 3 வரல அப்படின்னு சொன்னால் ஏ போர்டில் 3ன்னு வச்சோம்னா இந்த 16. ஓகேங்களா? ஏ போர்டில் 3ன்னு வச்சா இந்த 16. அப்போ நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் என்ன? 416, 418, 413, 316. இதில் இன்னொரு நம்பருமே இருக்கும். என்ன நம்பருன்னு பார்த்தீங்கன்னா 318 அப்படிங்கிற நம்பருமே நீங்கள் பயன்படுத்திட்டு வரலாம். ஓகேங்களா? எனக்கு இந்த மாதம் இந்த வாரம் மட்டுமே இந்த ஒரு 5 எண்களை மட்டுமே டைரெக்டாகவே நீங்கள் ட்ரை பண்ணலாம். அட்லீஸ்ட்டு ஒரே ஒரு செட்டு மட்டுமே ட்ரை பண்ணுங்கள். அதிகபட்சமாக நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு வின்னிங் வரல அப்படிங்கிற விஷயத்த நீங்கள் ஷேர் பண்ணாதீங்க. ஓகேங்களா? அதனால் முடிந்தவர்கள் ஏபி அப்படிங்கிற நம்பரை வந்து 41ங்கிறது ஏபியாக ட்ரை பண்ணுங்கள், 31ங்கிறதும் ஏபியாக ட்ரை பண்ணுங்கள். 16, 18, 13 அப்படிங்கிற நம்பரை வந்து நீங்கள் பிசியாக ட்ரை பண்ணலாம். ஓகேங்களா? அதனால் இந்த வாரம் இந்த 4 நாட்கள் நான் கொடுக்கக்கூடிய ஏபிபிசிஏசி அப்படிங்கிற நம்பர் வந்து 41, 18, 13, 31. ஓகேங்களா? இந்த நம்பருங்களை பேர் பண்ணி இந்த 4 நம்பரை மட்டுமே டைரெக்டாகவே நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். பாக்ஸில் போட வேண்டாம். முடிந்தவர்கள் பிக் பிளேயர்ஸாக இருந்தீங்கன்னா மட்டுமே பாக்ஸில் போட்டு ட்ரை பண்ணுங்கள். ஓகேங்களா? இதில் எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய இன்னொரு நம்பர் என்ன அப்படின்னு சொல்லி அந்த நம்பரையும் எழுதி போட்டுறேன். 318. ஓகேங்களா? 318 அப்படிங்கிற நம்பர் எழுதி போடலாம். இல்லை என்னால் பிசி மட்டும்தான் பயன்படுத்த முடியும் அப்படிங்கிறவங்க அந்த 16, 18, 13 அப்படிங்கிற நம்பரை மட்டுமே பயன்படுத்தலாம். ஏபியில் மட்டும் ட்ரை பண்ணுறவங்க இந்த 41 31மே ட்ரை பண்ணலாம். ஓகேங்களா? அதுபோல் இந்த கொடுத்துருக்கூடிய இந்த நம்பர், இந்த 5 நம்பரை மட்டுமே இந்த வாரம் மட்டுமே பயன்படுத்துங்க. நல்ல ஒரு வெற்றி வந்து கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு இந்த வீடியோவை நான் முடித்துக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.